Ambur அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சிமெண்ட் ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று 30 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். அரக்கோணத்திலிருந்து திருப்பத்தூருக்கு சிமெண்ட் மூட்டைகள் ஏற்றிக்கொண்டு சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து ஆம்பூர் மேம்பாலம் நடைபெறும் பகுதியில் உள்ள 30 அடி பள்ளத்தில் தலை குப்புற விழுந்து விபத்துக்குள்ளானது. தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் லாரிக்கு அடியில் சிக்கியிருந்த ஓட்டுநர் பெருமாள் என்பவரை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி உயிரிழந்த நிலையில் மீட்டனர். லாரி ஓட்டுநர் பெருமாளுக்கு அடுத்த மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற இருந்த நிலையில் அவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது. விபத்து நடந்த இடத்தில் மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதால் இருபுறமும் குறுகலான சாலையில் வாகனங்கள் சென்று வருகின்றன. ஆனால் வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு மற்றும் முறையான தடுப்பு வசதிகளை நெடுஞ்சாலைத்துறை ஏற்படுத்தவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.